இனியா வாழ்க்கையை பிளான் பண்ணி கெடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் இனியாவை நிம்மதியாக வாழ விடாமல் இருக்கிற இந்த நிதிஷை எழில்செழியன் அடித்ததில் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. பாக்கியலட்சுமியில் இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டோரியை ஃபுல்லாக கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் நம்ம எல்லாருமே நினச்சது சுதாகர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக தன்னோட பையன் வாழ்க்கையவே கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஆனால் அவர் பக்காவாக பிளான் பண்ணி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்கிறாரு. ஆசைப்பட்ட ரெஸ்டாரண்ட்டையுமே பார்த்தீங்கன்னா பாக்கிய கிட்டேருந்து ஏமாற்றி வாங்கிட்டார் இந்த கல்யாணத்தை நடத்தி. அது மட்டும் இல்லாமல் தன்னோட உருப்படாத பையனுக்கு கல்யாணமும் முடித்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் இனியா தான் முழுக்க முழுக்க மாட்டிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை இழந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி கோபி தாங்க முழுக்க முழுக்க காரணம். அவங்க மட்டும் இல்லை, பாக்கியாவும் முட்டாளாக இருந்துட்டாங்க. ஈஸ்வரி பாட்டி தான் பணக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்துட்டு இந்த கல்யாணத்தை எப்படினாலும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு நாடகத்தை நடத்தி கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனால் இந்த பாக்கியாவாச்சும் கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த சுதாகர் வந்து தன்னை தேடி வந்தது ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறமும் கல்யாணம்னு ஒரு பேச்சு வருதே, இதில் எதனால ஒன்று இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தாங்க தான். ஆனால் கொஞ்சம் இன்னுமே விசாரிச்சிருந்துருக்கலாம். அப்படி இவங்க மாப்பிள்ளை பையனை பற்றி விசாரிச்சிருந்தா இப்போ இனியாவுக்கு இந்த நிலமை வந்திருக்காது. அதே மாதிரி இப்போது டிவோர்ஸ் விஷயத்துலையுமே வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இனியா வந்து ரொம்பவே கிளியராக சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் பார்க்க வேணாம், என்கிட்ட பேச வேணான்னு சொன்னாலும் அவர் அதே தான் பண்ணுவார், என்னை தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே தான் இருப்பார், அவரோட கேரக்டர் எனக்கு கொஞ்சம் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இனியாவோட ஹோட்டலுக்குமே வந்து நிதிஷ் பிரச்சனை பண்ணனால மறுநாளே வந்து இங்கே போயிட்டு அட்வொகேட்டை பார்த்துமே பேசுகிறாங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுறாங்க, எப்படினாலும் டிவோர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நடந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சு இங்கே எழில் செழியன் வந்து கோவப்பட்டு நிதிஷை பார்த்திங்கன்னா வெளு வெளுன்னு வெளுத்து வாங்குறாங்க. செம்ம தரமான அடிதாங்க இந்த நிதிஷுக்கு, இதெல்லாம் தேவை தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நிதிஷும் எழிலும் வந்து அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் சந்திரிகா வந்து சுதாகர் மேலே கோவப்படுறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பையனை போட்டு அப்படி அடிக்கிறாங்க, ஆனால் நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இதுக்கு மேலே உங்களை நம்புறது வேஸ்ட்டு, நீங்கள் எப்போதுமே இப்படி தான் இருப்பீங்க, இனி இதை நான் பார்த்துக்கிறேன், என்ன பண்ணணுமோ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு சந்திரிகா கிளம்பிடுறாங்க. தான் பையன் ரொம்பவே நல்லவன், நல்ல விஷயந்தான் பண்ணுறான் அப்படி தான் இந்த சந்திரிகா வந்து பண்ணுறாங்க. ரொம்பவே மோசமான ஒரு அம்மா தான். தன் பையன் தப்பு செய்கிறான்னா அவங்க வந்து அதை கண்டிக்கணும், இதுக்கப்புறம் இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டணும். ஆனால் அதை விட்டுட்டு பண்ணுற தப்புக்கெல்லாம் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க இந்த சந்திரிகா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுதாகர் ரொம்பவே கோவத்தோடு தான் இருக்கிறாரு. அவருக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, தன்னோட பையனால் தான் நம்ம வந்து எல்லாருக்கிட்டையுமே அசிங்கப்பட்டு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சுதாகர் கிட்ட கேட்காம சந்திரிகா இருந்துக்கிட்டு எழில் செழியன் கோபி பாக்கியா எல்லார் மேலேயுமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படியே பேசிட்டும் இருக்கிறாங்க. அந்த டைமில் கோபிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது.
கோபி வந்து ரொம்பவே பதட்டத்தோட அந்த காலில் பேசுகிறாரு. எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அங்கே எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து தான் கால் வந்திருக்குது. எல்லாருமே விசாரிக்கணும் வர சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து கோபி எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக இப்போது நம்மளை வர சொல்கிறாங்க, பிரச்சனை பண்ணது என்னமோ அவங்க பையன் ஹோட்டலுக்கு வந்துட்டு அவங்க தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாங்க, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் நம்மளை வர சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் பயப்படாத பாக்கியா, அவங்கள பற்றி தெரிஞ்ச விஷயம் தானே, இப்படி தான் எதுனாலும் பண்ணுவாங்க பணக்கார திமிரில், வா என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. ஒரு பக்கம் இனியா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு இந்த பிரச்சனைலாம் எப்போ தான் முடிய போதோ தெரியல, பிரச்சனை மேலே பிரச்சனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியலை வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு பாட்டி எல்லாம் என்னால் தானே சொல்லுங்கள், அதை தானே இப்போ சொல்ல வரீங்க, நான் கஷ்டப்பட்டு வேணால் அந்த வீட்டில் வந்து குப்பை கொட்டட்டுமா, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனியா நான் ஒன்றும் உன்னை எதுவும் தப்பாக சொல்லலம்மா, நான் சொல்கிறேன் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி எதுவும் இல்லை. இனி என் வாழ்க்கையில் நான் யாரையுமே நம்ப மாட்டேன், இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இனியா மன்னிச்சிடு, நாங்கள் தான் அவசரப்பட்டு உன்னோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டோம், ஆனால் தப்பு ஒன்றும் எங்கள் மேலே இல்லை, முழுக்க முழுக்க தப்பு உன் மேலே தான், நீ மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே இனியா வந்து கோவப்படுறாங்க. அப்படி என்ன பாட்டி ஊர் உலகத்தில் பண்ணாத தப்பு, காதல் தானே பண்ணேன், இது எல்லாருக்குமே வர ஒன்று தான் அந்தந்த வயசில். அப்போ கூட வீட்டில் அம்மா சொன்ன பேச்சை கேட்டுட்டு நான் அதுக்கப்புறம் ஆகாஷ் கிட்ட பேசக்கூட இல்லை, அமைதியாக தான் இருந்தேன், நான் படிக்கிற வேலையை மட்டும்தான் பார்த்தேன். ஆனால் நீங்கள் தான் கல்யாணம்னு பண்ணி என்னோடய வாழ்க்கையவே மொத்தமாக இப்படி பண்ணிட்டீங்களே, நல்லவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா கூட நான் நல்லா இருந்திருப்பேன், இப்படிப்பட்ட ஒரு சைக்கோக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து என்னோடய வாழ்க்கையவே நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஷயம் தெரிஞ்சால் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து நாங்கள் உன்னோட வாழ்க்கையை கெடுத்தோம், எல்லாம் தற்செயலாக நடந்துருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் தற்செயலாக தான் நடந்துருச்சு, விடுங்க இதோட இந்த பேச்சை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிடறாங்க. ஜெனி இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட, பாட்டி நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் எதனாலும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இனியா ஆல்ரெடி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கிறா, அவகிட்ட இனி இந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் எதுவும் தப்பாக பேசலையேம்மா, நீங்கள் அவளோட வாழ்க்கையை பற்றி எதுவுமே பேசாதீங்க, அவள் இடத்துல வேறு எந்த பொண்ணாக இருந்திருந்தாலும் இந்த டைமில் வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, ரொம்பவே கோவப்பட்டிருப்பாங்க, என்னோடய வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்க கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் இனியா அப்படியா, தன்னோட குடும்பம் கஷ்டப்பட்டுறக்கூடாது தன்னோட நிலைமையை நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே மனசில் வச்சு இத்தனை நாள் அப்படியே நரகத்தில் இருந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறா பொய்யா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டியை திட்டிட்டு ஜெனியுமே வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். கோபி எல்லாருமே வந்து அங்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக எங்களை வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீங்கள் சுதாகரோட பையனை வந்து ரொம்பவே அடிச்சிருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் கொலை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறீங்க, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டே விஷயம் தெரியாமல் அப்படிலாம் எதுவுமே பண்ணலை, நடந்து 2 நாள் ஆச்சு, அன்னைக்கு என் பையன் ஏதோ அவசரப்பட்டு அடிச்சிட்டான் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது, அவங்க வீட்டு பையன்தான் வந்து டெய்லியும் வந்து பிரச்சனை, ஆல்ரெடி நடந்தது இந்த விஷயந்தான், எங்கள் வீட்டு பொண்ணுக்கும் அவங்க பையனுக்கும் கல்யாணம் ஆச்சு, ஆனால் பல விஷயங்களை மறைச்சு உண்மையை மறைச்சு தான் கல்யாணம் பண்ணி எங்கள் பொண்ணு வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க. உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்களே வந்து விலகிட்டோம். அப்போ அவங்க என்ன பண்ணணும், எங்களை அப்படியே விட்டுறணும். அதை விட்டுட்டு டெய்லியுமே எங்கள் வீட்டு பொண்ணுக்கு வந்து ரொம்பவே டார்ச்சர் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்ததை நீங்கள் ஸ்டேஷனில் வந்து சொல்லணுமா, சொல்லி அதுக்கான தீர்வு இது பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு சட்டத்தை நீங்களே எடுத்துக்கிறதா? நீங்கள் எதுக்காக போயிட்டு அந்த பையனை வந்து கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்கிறீங்க? அவன் முடியாமல் இப்போ வந்து ரொம்பவே ஒரு இக்கட்டான நிலமையில வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா இருந்து கூட ஷாக் ஆகுறாங்க. இல்லை அவங்க போய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் வீடியோ ஆதாரம் கூட இருக்குது, உங்கள் 2 பையனும் சேர்ந்து தான் வந்து அந்த பையனை ரொம்பவே மோசமாக அடித்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தா பாக்கியா கோபி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன இதில் என்ன இருக்குது எழில்செழியா, ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நாங்கள் தான் என்ன அவன்கிட்ட எத்தனை டைம் சொன்னாலும் கேட்க மாட்றான், மறுபடியும் மறுபடியும் இனியாவை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறான், அதனால தான் அவனை அப்படியே விட்டால் பிரச்சனையாகும், இனியாவை தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன்கிட்ட போயிட்டு பேச போனோம். அவன் இனியாவே தப்பு தப்பாக பேசுறியான், எப்படி அமைதியாக இருக்க முடியும், அதனால தான் 2 போடு போட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு, நான் தான் அந்த பிரச்சனையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் இப்படி வேலை பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. போங்கம்மா நீங்கள் என்ன பார்த்துக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில்செழியன் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சார் ஏதோ நடந்துருச்சு, தன்னோட தங்கச்சியை வந்து தப்பாக பேசவும் ஏதோ அவசரப்பட்டு அடிச்சிட்டாங்க, மற்றபடி எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் அடித்ததுக்கான ஆதாரமும் இருக்குது, இவங்க பேசுனதுக்கு எல்லாமே இருக்குது, கொலை மிரட்டல் விட்டுருக்குறாங்க, இந்த வீடியோ ஆதாரம் போதும் உங்கள் பையன் வந்து ஜெயிலுக்குள்ளே கிடக்கிறதுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்களும் தான், நீங்களுமே வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணியிருக்கிறீங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்கக்கிட்ட எவ்வளவோ வந்து எடுத்து சொல்கிறாங்க, ஆனால் வந்து அவங்க வந்து எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. இன்னொரு பக்கம் இனியா வந்து என்ன ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு தானே போனாங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. இதனால பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கீழேயும் இறங்கி வராங்க. பாட்டியும் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, போனவங்க இன்னுமே வர காணோமே, என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி இருந்துக்கிட்டு வராங்க. என்னாச்சு பாட்டி உங்களுக்கு, எதுக்காக இப்படி புலம்பிகிட்டு இருக்கிறீங்க? இல்லை ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு தானே போனாங்க, போனவங்க இந்த டைம் வந்திருக்கணுமே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு சரி ஒரு எட்டு நான் போயிட்டு ஸ்டேஷனில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே ஜெனியுமே வந்து என்ன இனியா நீ மட்டுமா தனியாக போகிற, வா நானும் வரேன். வேணாம் நீ நீங்கள் இருங்க, குழந்த இருக்குல்லக்கா, நீங்கள் வீட்டிலே இருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியாவும் அண்டு பாட்டியும் அவங்களுக்குமே வந்து வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட வந்து மனசே வரல. நானும் வரேன் இனியா, ப்ளீஸ் என்னையும் கூப்பிட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனதுக்கப்புறம் தான் இனியாவுக்கு நடந்த எல்லா விஷயமும் தெரிய வருது. ஆதாரத்தோடு வந்து அன்னைங்க மாட்டிக்கிட்டாங்க, வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா நீ எதுக்காக இங்கே வந்த, நீ பாட்டியை கூப்பிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து போக சொல்கிறாங்க. எப்படிம்மா இப்படிப்பட்ட நிலமையில வந்து நான் போக முடியும் சொல்லுங்கள், போனாலும் நான் நிம்மதியாக இருக்க முடியுமா? நீங்களும் வந்து இப்போ இருக்கிறீங்க, நீங்கள் வெளியே இருந்தாலும் எதுனாலும் பண்ணுவீங்க, இப்போ நீங்களும் எதுவுமே பண்ண முடியாது, நான் தான் அவங்க எல்லாருமே வெளியே கொண்டு வர்றதுக்கு எதுனாலும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவ இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் கவுன்சிலர் ஞாபகம் வருது. கண்டிப்பாக அவர்கிட்ட வந்து ஹெல்ப் கிடைக்கும், நிதிஷ் வந்து பிரச்சனை பண்ணும்போதே அவர் தான் ஹெல்ப் பண்ணார், அது மட்டும் இல்லாமல் அம்மாவுக்கு அவர் அன்னை மாதிரி சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன இனியா என்ன யோசிக்கிற? இல்லை கவுன்சிலர் அங்கிள் கிட்ட தான் கேட்க போகிறேன் ஹெல்ப் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு எதுக்கு நம்மளுக்காக அவரெல்லாம் போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு என்னம்மா வழியே கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியா வந்து கிளம்புறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து கவுன்சிலர் வீட்டுக்கே போகிறாங்க. இனியாவை ஆல்ரெடி கவுன்சிலருக்கு தெரிஞ்சனால வா இனியாம்மா என்னாச்சு, தேடி வந்திருக்கிறாங்கல்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பெரிய பிரச்சனை அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி இந்த மாதிரி அண்ணாங்க வந்து அந்த நிதிஷை வந்து அடிச்சிட்டாங்க, இப்போது அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஜெயிலில் வச்சுருக்குறாங்க, அவங்கள வந்து வெளியவே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தப்பு எங்கள் மேலே எதுவுமே கிடையாது, எல்லா தப்புமே அவங்க மேலே தான், அவங்க பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இனியாம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ வா கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டு வந்து கவுன்சிலருமே வந்து ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, தான் வீட்டு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அதுவும் அந்த பையன் தொடர்ந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான் அந்த பொண்ணுக்கிட்ட. நானே என் கண்ணால் பார்த்தேன், நான் தான் அப்போ கூட அந்த பையனை திட்டி அனுப்பிச்சி விட்டேன், இதுக்கப்புறம் இனியாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. ஆனால் இன்ஸ்பெக்டர் இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்னாலுமே என்னால் கேட்க முடியாது, ஆதாரம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஆதாரம்? அடித்தது மட்டும் தானே தெரியும், எதுக்காக அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? ஒரு பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணால் அதுக்கு பார்த்துட்டு அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், போலீஸ்னு நாங்கள் எதுக்கு இருக்கோம்? அப்படி பிரச்சனைனா எங்ககிட்ட வந்து சொல்லியிருந்துருக்கணும், ஆக்ஷன் எடுக்க சொல்லி. அதை விட்டுட்டு இப்படி போயிட்டு அடிக்கலாமா? அடித்தது மட்டும் இல்லாமல் கொலை மிரட்டல் விட்டுருக்குறாங்க, இந்த ஆதாரம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்ககிட்டேயும் ஆதாரம் இருக்குது, அந்த பையன் வந்து பிரச்சனை பண்ணது வந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் இனியாவுக்கு வந்து ஞாபகம் வருது. இனியா நம்ம போயிட்டு வா, அந்த இதை எடுத்துகிட்டு வருவோம் வீடியோ ப்ரூஃபை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் உள்ள அந்த கேமரா, சிசிடிவி கேமராவில் அந்த வீடியோ ஃபுட்டேஜுமே போயிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்பெக்டர் வந்து முன்னுக்கு பின்னாவே பேசிகிட்டு இருக்கிறார். இங்கே பாரு, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, நான் மினிஸ்டர் வரைக்கும் போனேன்னா உனக்கு தான் பிரச்சனை, ஏன்னா பணம் வாங்கிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா பெரியோடா அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலுமே வந்து தப்பு தப்பு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமும் வந்து நம்ம இந்த இவங்களை வெளியே விடாமல் இருந்தால் நம்மளுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சரி நீங்கள் போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே பாக்கியா வந்து கவுன்சிலருக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் பண்ண உதவி நான் எப்போதுமே மறக்கவே மாட்டேன். நான் என்ன சொல்லியிருக்கிறேன், நீங்கள் என்னோடய சிஸ்டர் சரிங்களா, உங்களுக்கு செய்ய வேண்டியது என்னோடய கடமை, உங்களுக்கு எப்போ என்ன ஹெல்ப் தேவைனாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுமே இங்கே பாக்கியா பார்த்திங்கன்னா எழில் செழியனை பிடிச்சி திட்டுறாங்க. நீங்களே எதுனாலும் பண்ணுறது இப்போ தேவையில்லாத பிரச்சனை தானே இது, சரிங்களா, இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்காக இருங்க, பார்த்துக்கலாம் எந்த பிரச்சனை வந்தாலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் பேசுகிறீங்க, அவன் சும்மா சும்மா நம்ம இனியாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருப்பான், அது மட்டும் இல்லாமல் இனியாவை எங்ககிட்டயே வந்து தப்பாக சொல்கிறான், அப்போது அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், அதனால தான் ஆசை தீர அவனை வெளுத்தோம், இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அட்வொகேட் மூலம் பேசி நிதிஷ்கிட்டேருந்து டிவோர்ஸும் வாங்கியாச்சு ஒரு வழியாக. இப்போ தான் இனியா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து நம்ம இனியா வந்து பக்காவாக வந்து வாங்கிடுறாங்க. இங்கே தன்னோட அண்ணங்க வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கே சுதாகர் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் அவரை மாதிரி கொஞ்சம் நல்லாவே நடிக்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் நான் வந்து உங்கள் வீட்டில் வாழணுன்னா எனக்கு ஒரே ஒரு சைன் மட்டும் வேணும், அவங்க பையன் என்கிட்ட பிரச்சனை பண்ண மாட்டார், அதுக்கு நீங்கள் தான் வந்து உறுதி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சைன் போட்டு கொடுங்க ஒரு பேப்பரில் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சைன் வாங்குறாங்க. இங்கே சுதாகருமே பார்த்தீங்கன்னா சரி இனியா சொல்கிற விஷயத்தை கேட்டு இனியா இங்கே வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து ரொம்பவே நம்பிக்கையோட சைன் போட்டு தராரு. அப்புறம் இனியா வந்து கிளம்பிடுறாங்க. நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைனை வச்சு பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே வந்து எப்படி ஒரு வெத்து பேப்பரில் சுதாகர் சைன் வாங்கி எல்லாத்தையும் மாற்றினாரோ அதே மாதிரி இனியாவுமே பார்த்தீங்கன்னா அந்த சைனை வாங்கி எல்லாத்தையுமே வந்து அவங்க அம்மா பேருக்கு மாற்றி மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கே வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ எல்லாமே ஸ்மூத்தாக தான் போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனாலுமே இந்த டிவோர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட அப்பப்போ வந்து நிதிஷ் வந்து ஒரே பிரச்சனையாக பண்ணிகிட்ருக்கிறாரு. ஆகாஷை வச்சு ஒரு மாதிரி தப்பாக பேசுகிறதும் அந்த மாதிரி ஆகாஷும் நிதிஷும் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க.
இங்கே பாரு இனியா, இப்போவுமே உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்ன நமக்கு வந்து அந்த பணம் தான் பிரச்சனை. ஆனால் நான் வந்து இப்போ எக்ஸாம் எழுதிருக்கிறேன், நல்லபடியாக எழுதிருக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு இந்த வேலை கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி இனி ஆகாஷ், எனக்கும் உன்னை ரொம்பவே பிடிக்கும், உன்னை என் லைஃப்பில் இனி நான் மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வா இனியா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன ஆகாஷ் என்ன சொல்கிற, இது மட்டும் வீட்டுக்கு தெரிஞ்சால் பிரச்சனையாயிடுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், நீ எவ்வளோ தான் பிரச்சனையை சமாளிப்ப, உனக்கு இப்போ கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அந்த நிதிஷ் வந்து உங்ககிட்ட இதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணுவானா, பார்த்துக்கலாம் வா, என்ன நடந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அதிரடியான ஒரு முடிவெடுக்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸை வர சொல்லி பார்த்தீங்கன்னா இனியாவும் ஆகாஷும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இருந்துக்கிட்டு ஆகாஷ் இப்போ எங்கே நம்ம வீட்டுக்கு போகவா எங்கள் வீட்டுக்கு போகவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கே போயிட்டு எல்லாரையுமே பார்த்து பேசிட்டு வருவோம், அப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இங்கே நம்ம இனியாவும் ஆகாஷும் போயிட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டில் வந்து நிற்கிறாங்க. இங்கே பாட்டி பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க, கத்துறாங்க, கதறாங்க. உடனே எல்லாருமே ஷாக் ஆகிட்டு என்ன ஆச்சு, எதுக்காக இப்போ நீங்கள் இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அங்கே பாரு பாக்கியா, உன் பொண்ணு என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் பாக்கியா பார்த்துட்டு ரொம்பவே அவங்களும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. எல்லா பேருமே வந்துடுறாங்க. என்ன இனியா என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க சொல்லுங்கள், இதுக்கப்புறமும் எனக்கு வந்து நீங்கள் ஒரு வாழ்க்கை அமைச்சு தரணும்னு சொல்லிட்டு எப்படினாலும் நினைப்பீங்க, அதனால தான் என்னோடய வாழ்க்கையை நானே அமைச்சு கொடுத்தேன். பெரிய பணக்கார குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை நல்லா இருந்துச்சா சொல்லுங்கள்? பணம் தான் இங்கே எல்லாமே அப்படிலாம் இல்லை, நல்ல மனசு இருந்தால் போதும். அந்த மனசு வந்து ஆகாஷ் கிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் கூட அவன் என் மேலே அவ்வளோ காதல் வச்சுருக்கிறான், அது போதாதா நாங்கள் வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துட்டு ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. என் கண்ணு முன்னாடியே நிற்காத, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிரு, ஒன்னத்துக்கு ஆகாதவனை கல்யாணம் பண்ணி வந்துட்டு இங்கே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறியா, அவன் வேலைக்காரியோட பையன்டி, பல வருஷமாக அவங்க அம்மா இந்த வீட்டில் வேலைக்காரியாக வந்து இருந்துகிட்ருக்கிறா, அவங்க கூட போயிட்டு நாங்கள் எப்படி சம்மந்தம் பண்ண முடியும், உன்னை பார்க்குறதுக்கே எங்களுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, பணம் பணம்னு சொல்லிட்டு இவ்வளோ பணத்தாசை பிடிச்சிருக்கிறீங்களே பாட்டி, அந்த பணம் வந்து கடைசி முடிய உங்கள் கூட வந்துருமா சொல்லுங்கள், நீங்கள் சாகும்போது அந்த பணம் இல்லாமல் தான் போக போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியா எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் ஆகாஷ் வந்து இனியா மேலே இவ்வளோ ஒரு காதலோடு இருக்கிறானே, கண்டிப்பாக இனியாவை நல்லா பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா மனசில் தோணுது. இங்கே பாக்கியா அதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என்ன உன் மகன் இவ்வளோ பெரிய வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறா, நீ பேசாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பேசுகிறது, அவள் வாழ்க்கை அவள் முடிவெடுத்துக்கிட்டா, இதுக்கப்புறமும் நீங்கள் கட்டாயப்படுத்தி அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா அது நல்லா இருக்குமா, நீங்கள் பண்ணதே போதும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் எழிலுக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் ஆல்ரெடி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம இனியா லவ் பண்ண அந்த காலத்தில் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா செழியனுமே வந்து கொஞ்சம் மனசு மாறிட்டார் இனியா லைஃப்பில் நடந்த விஷயத்தை பார்த்து. எங்கள் கோபியுமே அதே மாதிரி தான், சரி நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி வந்து ஒத்த காலில் நிற்கிறாங்க. கண்டிப்பாக இதை நான் ஏற்றுக்கவே முடியாது, ஒழுங்கு மரியாதையாக இவளை வெளியே போக சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி ரொம்பவே தையத்தக்கான்னு குதிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம கோபியும் பாக்கியாவும் போயிட்டு இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியாம்மா, நீ பண்ண விஷயத்தில் எங்களுக்கு எந்த கோவமும் இல்லை, சரியா? இது உன்னோட வாழ்க்கை, நீயே சரியான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கிற. இப்போது நீ வந்து கிளம்பு, நீ போ, பாட்டியோட கோபம் கொஞ்சம் குறையட்டும், அப்புறம் நாங்களே கூப்பிட்றோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஆகாஷும் இனியாவும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோபிக்கிட்டேயும் பாக்கியாக்கிட்டேயும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் இனியா எழில்கிட்டையும் செழியன்கிட்டையுமே வந்து பேசிட்டு போகிறாங்க. அவங்களுமே ரொம்பவே சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டுக்கு வந்து நின்னா இங்கே செல்விக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஏன்னா செல்விக்குமே இந்த விஷயம் தெரியாது. அவங்க கண்டிப்பாக ஏற்றுக்க வாய்ப்பு இருக்குது. இனியாவையும் ரொம்ப பிடிக்கும், பாக்கியாவையும் அந்தளவுக்கு செல்வி வந்து ஒரு நல்ல இடத்துல தான் வச்சுருக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை செல்வி ஏற்றுக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதை விட பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுங்க. இனியா எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.